வணக்கம். செல்வகுமாரின் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. டிசம்பர் மழைப்பொழிவு எப்படி இப்பொழுது தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஏழு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது இலங்கையின் திரிகோணமலை அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றைக்கு ஃபின்ஜல் புயலாக உருவெடுக்க இருக்கிறது. மதியத்திற்குள் ஃபின்ஜல் புயலாகி வெப்ப நீரோட்டத்தை பிடித்துக் கொண்டே தமிழ்நாட்டின் கரைக்குத்தான் வரும். வேறெங்கும் விலகி செல்வதற்கு வாய்ப்பில்லை. உலக மாதிரிகள் பல்வேறு மாதிரிகள் விலகி செல்வதாக காட்டினாலும் தமிழ்நாட்டுக்கு மழை தரும் அமைப்பாகவே அமையும், மாற்றம் இல்லை. படிப்படியாக மழை பொழிவு தீவிரமடையும். தற்பொழுது இந்த நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் மழை தூறலாக தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில, தீவிரமாக ஒரு கனமழை பொழிவு இல்லாத நிலையில, அதாவது நள்ளிரவில் இரவிலிருந்து, அதாவது மாலை ஆறு மணிக்கு பிறகு சற்று தீவிரம் இல்லாத நிலையில் இருக்கிற நிலையில மழை பொழிவு தொடர்ந்து தூறலாக நீடித்துக் கொண்டிருந்தாலும் குளிரலையினோட தாக்கம் இருக்கிற காரணத்தினாலே, சதவிகிதம் குளிர் சதவிகிதம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே மேக உற்பத்தி மட்டும் நடைபெறுகிறது. மழை துளி துளியாக, மெல்லிய துகளாக, மெல்லிய தூறலாக பல இடங்களிலும், சில இடங்களிலே லேசான மிதமான மழைப்பொழிவாகவும் பொழிகிறது. கண்டிப்பாக இந்த குளிரலையிலேயே லேசான மழை பொழியும் இந்த சூழலிலே பொழுது விடிந்ததும் வெப்பம் உயரும் பொழுது, வளிமண்டலத்தில், அதாவது மேகத்திற்கு மேலே வெப்பம் உயரும் பொழுது, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று வரும் வழியில வெயில் வந்ததும் வெப்பமடைந்து உள்ளே வரும் பொழுது கண்டிப்பாக குளிர் சதவீதம், அதாவது குளிர்ச்சித்தன்மை குறைந்து வெப்பம் சற்று உயரும் என்பதனால பொழுது விடிந்ததும் காலை முதல் கனமழை காத்திருக்கிறது. கண்டிப்பாக தென் மாவட்டங்கள் நேற்றே தொடங்கிவிட்டது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் மழை தொடங்கிவிட்டது. பொழுது விடிந்ததும் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் காலை மதியம் முன்னேறி கேரளா வரைக்கும், கர்நாடகா வரைக்கும், ஆந்திர பிரதேசம் வரைக்கும், தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும், எல்லா மாவட்டங்களுக்கும், அதே போல தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடலூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கும் உள்ளே திருச்சி வரை, அரியலூர், பெரம்பலூர் உட்பட கன, மிக கன, அதிகன மழைப்பொழிவில் மாற்றம் இல்லை. தொடர்ச்சியாக மழைப்பொழிவை கனமழைப்பொழிவாக பொழுது விடிந்ததும் காலையிலிருந்து கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. கண்டிப்பாக இது சென்னை, திருவள்ளூருக்கும் கொடுக்கும். வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரித்து தான் காணப்படும். திரிகோணமலை அருகே நீடித்துக் கொண்டிருந்தாலும் நகர்வதில் வேகம் குறைந்திருக்கிறது. வட இலங்கை வந்ததும் ஃபின்சல் புயலானது செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ செயலிழந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி கடலூர் மாவட்டத்திற்கு கிழக்கே வந்து முப்பதாம் தேதி இன்னும் விழுப்புரம் மாவட்டத்திற்கு கிழக்கே வந்து ஒன்றாம் தேதி சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் மரக்காணம், மாமல்லபுரம், கல்பாக்கம் இதன் இடைப்பட்ட பகுதியில் செயலிழந்து அதீத மழைப்பொழிவை வடகடலோர மாவட்டங்களுக்கு அந்த நேரத்தில் கொடுத்து கொண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்திற்கும் வடகடலோரத்திற்கும் கொடுக்கும். அதே வேளையில் முப்பதாம் தேதி டிசம்பர் ஒன்றாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை அதிகரிக்க செய்யும் அமைப்பாக செயலிழந்து பரவும். இது தெற்கு கர்நாடகா, வடக்கு கேரளா வழியாக காசர்கோடு மற்றும் மங்களூர் இடைப்பட்ட பகுதியில் அரபிக்கடலில் போய் இறங்கும். கண்டிப்பாக இதுவே சராசரிக்கு கூடுதல் மழை. மழை பொழிவு தொடங்குவதில் தான் தாமதம். உள் மாவட்டங்களில் தொடங்குவது மிகவும் தாமதமாக இருந்தாலும் காரணம் நகருதல் மிக மெல்ல நகர்கிறது. குளிரலை நேற்று முன்தினம் இரவு ஆக்கிரமித்தது. நேற்று குறைவாக ஆக்கிரமித்தாலும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பொழுது விடிந்ததும் மழைப்பொழிவு தீவிரமடையும். கண்டிப்பாக வரக்கூடிய இரண்டாம் அதாவது டிசம்பர் இரண்டாம் தேதி வரை இந்த நிகழ்வால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையை தாண்டி கேரளா வரைக்கும், கர்நாடக எல்லையோரம் தாண்டி கர்நாடக பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்றால் உங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. நகர்ந்து வருவதில் தாமதம், அவ்வளவுதான். இதனைத் தொடர்ந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வந்து அமைய இருக்கிறது. இதுவும் மூன்று நான்கு நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக இரண்டு நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும்.
இது வரக்கூடிய எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வரை அடுத்தடுத்து இரண்டு நிகழ்வுகள் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு விலகும். விலகினாலும் அடுத்த நிகழ்வு பத்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதிக்குள் மேலும் ஒரு நிகழ்வு உருவாவதற்கு வாய்ப்பு. எட்டாம் தேதியிலிருந்து எட்டிலிருந்து பதிமூன்றுக்குள் ஏழாம் தேதி கூட இருக்கலாம். அந்த நிகழ்வு கரை கடந்த பிறகு உடனே அடுத்த நிகழ்வு வந்துடும். ஆக பதிமூன்றாம் தேதிக்குள் மேலும் ஒரு நிகழ்வு காத்திருக்கிறது. அதுவும் சிறப்பானதொரு மழைப்பொழிவை தரும். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு இருபத்தி மூன்றாம் தேதி வரை இடைப்பட்ட நாட்களிலே, அதாவது டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உள்ள நாட்களிலே வலிமையான நிகழ்வு ஒன்று தென்சீன கடற்பகுதியில் இருந்தோ அல்லது சுமத்ரா தீவு கடற்பகுதியில் இருந்தோ உருவாகி வர வாய்ப்பு. இது கண்டிப்பாக ஒரு புயலாக இருக்கும். புயலாக இருந்தாலும் செயலிழந்து கரை கடக்கும் பொழுது அதீத மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் அதுதான் சராசரிக்கு மிகுதியாக கொடுக்கும். இதுவும் மிகுதி தான், அது மிகவும் மிகுதி எனலாம். அதாவது டிசம்பர் பதிமூன்றிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி இப்படி அந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள் ஏரி குளங்களை நிரப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிறிஸ்துமஸுக்கு ஒரு நாள் இடைவெளி கொடுத்து விட்டு அடுத்த நாள் நிகழ்வு உருவாகி ஜனவரி ஒன்றுக்குள் தென் மாவட்ட கரையை நோக்கி மன்னார் வளைகுடா பகுதியை நோக்கி ஒரு நிகழ்வு வரும். அது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு அமைந்தால் ஒட்டுமொத்த தமிழகத்திற்குத்தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களை ஒதுக்கிவிட்டு கொஞ்சித்து போகாது. இனிமேல் இந்த நிகழ்வே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. அடுத்த ஒரு நிகழ்வு சாதாரண ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பதனால கொஞ்சம் மழைப்பொழிவை கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் கொடுக்கும், உள்ளேயும் கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நிகழ்வு வலுவானது என்பதையும் கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதையும் அறிந்து புரிந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் ஜனவரியில் குளிர் அலை மட்டுமே, குளிர்காற்று அதிகமாக இருக்கும் ஜனவரி. பிப்ரவரியிலிருந்து வெயில் தொடங்கினாலும் வெயில் அளவு சராசரிக்கு குறைவாகவோ சராசரி அளவாகவோ இருக்கும். கோடையில் மழை இந்த வருஷம் நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. ஏப்ரல் மேயில் அதே போல் வெயில் சராசரிக்கு ஒட்டியோ அல்லது சராசரிக்கு சற்று குறைவாகவோ இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு ஏப்ரல் மேயில், அதாவது சித்திரை வைகாசியில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. கண்டிப்பாக கோடை நிகழ்வு தமிழ்நாடு வரலாம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே கோடையில் அந்த மாவட்டத்தில் அந்த நாளில் எவ்வளோ மழை பெய்யுமோ அதற்கு கூடுதலாக மழை பொழியும் என்பது தான் இந்த ஆய்வறிக்கையோட சுருக்கம். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். வானிலை அறிக்கையுடன் திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.